ஆ,
சைக்கிளில் போனால் மட்டும் சாமி
சாமி குத்தம் வந்து என்ன பண்ணுமா?
சாமி குத்தம் வந்து கூப்பிட்டுருமா கொன்றும்
இங்க
இதே கல்யாணம் இதுன்னா கூட பத்திரிக்கை வைக்கிறாங்க.
எல்லாத்தையும்.
இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து ஏன் ஈடுபட மாட்டாங்க?
இங்க RD1 போட்ட நம்பர் சுரேஷ்
எங்களுக்கு என்னன்னு தெரியலங்க. ஏன்னா கல்யாணம் இதுக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்கிறாங்க எங்களுக்கு வந்து.
என்ன என்ன கல்யாணம்?
வந்து
ஏன்னா இதே மாதிரி சைக்கிளில் போனால் ஏன் போகிறேங்கிறாங்க. அப்போ அது ஒண்டி சாமி குத்தம் இல்லைங்களா?
ஆமாம்,
என்ன என்ன சொல்லு.
சொல்லு.
இல்லை சொல்லு.
சொல்லுங்க கேட்போம்.
கல்யாணத்துக்கெல்லாம் வந்து பத்திரிக்கை வைக்கிறாங்க, எல்லாத்தையும் ஃபங்க்ஷன்லாம் கூப்பிடுறாங்க வந்து.
ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னா வைக்கிறாங்க,
ஆனால் சைக்கிளில் போகணுன்னா மட்டும் அவங்க ஏன் வேணாங்கிறாங்க?
ம்,
இதே காசு அதான் என்ன காரணம் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் கேட்குறோங்க.
அதுக்கு என்ன காரணம்?
அவங்களுக்கு தான் தெரியும் என்ன காரணம்னு.
அது தெரியல.
நம்ம கீழ் சாதி, அதனால.
அதனால அப்படி பார்க்குறாங்க. கீழ் ஜாதி தோண்டி ஏன் களவெட்ட கூப்பிடணும், பத்திரிக்கை தோண்டி ஏங்க வைக்கணும்? அப்போ கீழ் ஜாதி வைக்காம போகணும்.
ஏன் வேலைக்கெல்லாம் எதுக்கு கூப்பிடணும்? கீழ் ஜாதிக்கு அப்பெல்லாம் ஒட்டிக்காதாங்க.
ஏதாச்சும் வேலைன்னா வந்து எங்களை களை வெட்டுறது அதெல்லாம் வந்து எங்களை கூப்பிட்றாங்க.
பால் பண்ணைக்கு போனால் கூட
ம்,
அப்புறம் சைக்கிள் இதை மாதிரி வந்தால் உள்ளே விட முடியுறாங்க.
சரி, கடவுள் வந்து நமக்காக இந்த மாதிரி உரிமையெல்லாம் வாங்கி தரலாம்ல, நம்மெல்லாம் கும்பிட்றோம்ல.
ஆமாம், கும்பிட்ற வாங்கி தரலாம்.
ஆ,
எல்லா டைமும் வாங்கி தர மாட்டாங்க. நமக்கு நல்லது நடந்தால் கடவுளை கும்பிட்றோம். அதுக்கேற்ற அப்போ அவங்க தான் நாங்கள் தெய்வமாக நினைக்கணும்.
நேற்று RTO தானே நம்மளுக்கு இந்த உரிமையை வாங்கி கொடுத்தாங்க.
வாங்கி தந்தவங்க தான் தெய்வமாக நினைக்க முடியும்.
சரி, கடவுள் ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி உரிமையை வாங்கி தரல? இப்போ அவங்க கிட்ட சொல்லலாம்ல கடவுள். இப்போ அவங்களையும் நான் பெற்ற பிள்ளைங்க தான், நான் உருவாக்குனவங்க தான், அவங்கள சைக்கிளில் வரக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லாதீங்கன்னு சொல்லலாம்ல.
பொய் சாமி,
ஆ, என்னது?
பொய் சாமி
பொய் சாமின்னு சொல்கிறாங்க.
வந்தால் மட்டும்தான் சாமி வந்துருமா.
நீங்கள் இப்போ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்னங்க சார்?
நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எங்கள் பிள்ளைங்க வந்து சைக்கிளில் போகணுன்னு தான் சார் நினைக்கிறேன் நாங்கள்.
சரி,
இப்போ எங்களுக்கு எப்படி இருக்கும் இல்லைங்கக்கா?
ஆமாம், வந்து எல்லாம் ரோட்டை சுற்றி போயிட்டு இருந்துச்சுங்க.
இப்போ எப்படி இருக்கும் எங்களுக்கு சைக்கிள்?
ஆ
இப்போ ரோட்டை சுற்றி எங்களுக்கு எந்த ஆபத்து வேணால் வரலாம்.
இப்போ வந்து இந்த பக்கம் போயிட்டுருக்கேன்.
ரொம்ப பஸ் போகுது.
ரோடு வேறு இப்போ புது ரோடு போட்டுருக்காங்க அடிக்கடி.
இதே இதுனா கூட இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லை, நாங்கள் நடந்து கூட போகலாம்.
சரி, இப்போ எல்லாம் போகிறாங்கல்ல, திரும்ப தொடர்ச்சி அப்படியே போவாங்களா?
ஆ, தொடர்ச்சியாக போவேன்.
சரி, நேற்று முந்தா நாள் வரைக்கும் மற்ற எல்லா இடத்துலையும் நீங்கள் போகலாமா வரலாமா? இந்த மாதிரி இருக்கும்.
நடந்து தான் போகலாம், சைக்கிளில் போகக்கூடாது.
இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த தெருவில் நீங்கள் சைக்கிளில் போயிருக்கீங்களா?
நடந்து தான் சார் போவோம்.
சைக்கிளில் போனதா சைக்கிளில் போனால் சண்டை பிடிச்சிக்குவாங்க,
இல்லை சார், நடந்து
ஆ,
உள்ளே விட மாட்டாங்க.
தான் சார் போயிருக்காங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி இப்படி யாராவது நீங்கள் போனப்போ சண்டை போட்டிருக்காங்களா?
சண்டைலாம் பிடிச்சிருக்காங்க.
இப்போ நேற்று போனப்போ யாரும் ஒன்றும் சொல்லல.
யாரும் ஒன்றும் சொல்ல, போலீஸ் இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல.
இப்போ இனிமேல் தொடர்ச்சியாக அப்படியே போவீங்களா?
தொடர்ச்சியாக போனோம். அதுவும் கேட்கறதுக்கும் அதான் கையெழுத்துலாம் போட்டு கொடுத்தாங்க. அதனால் எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. மாணவரால சும்மா ஓட்டுறாங்க. அதே பெட்ரோல் வந்தால் என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. பெட்ரோலை ஓட்டி பார்த்தா தான் தெரியும். அவங்களையும் வண்டியை விட்டு ஓட்டி பார்க்க சொல்லணும். அப்படின்னா தெரியும் இந்த ப்ராப்ளம் என்ன நீயும்.
உங்கள் பேர் என்ன?
பிஎம் காலேஜ் 12th புரியும்.
எத்தனாவது படிக்கிறீங்க? சரி, இப்போ நீங்கள் பெரியவங்க, நீங்களாம் சைக்கிளில் போகலாங்களா? பைக்கில் போகலாங்களா?
நாங்கள் இது வரலையும் போனது இல்லைங்க சார்.
இப்போ இன்னைக்கு?
பைக்கை ஓட்டி போகணும்.
இன்னைக்கு இது வரலையும் போகல. பெரிய இவர் தான் சார் போகிறாங்க.
இன்ன வரையும் ஓட்டினது இல்லை. எல்லாமே பயப்படுறாங்க மாணவருமே.
கிராம உதவியாளர் தான் சார் இப்போ போகிறாரு.
சரி சரி. ஏங்க இப்போ உங்களுக்கு RTO என்ன சொல்லியிருக்காங்க?
ஸ்கூல் பிள்ளைங்களை அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் பிள்ளைங்களை பெற்றார்கள் போக சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
என்னையும் அனுப்ப சொல்கிறாங்க, கூட ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறாங்க.
ஆ, சரி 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 சரி, ரைட், புறப்படுங்க.
ஆ சரிப்பா, உட்காருங்க சைக்கிளில்.
சரி, எல்லாம் புறப்படுங்க புறப்படுங்க.
இந்த மாதிரி பசங்களை நின்றுட்டு இருக்காங்களா, யாராவது ஒருத்தர் உட்கார வச்சு.
தலித் மாணவர்கள் ஆதிக்க சாதியினர் தெருக்களில் சைக்கிளில் செல்கின்றார்கள். கிராம அலுவலர் அழைத்து கொண்டு செல்கின்றார். இப்போ போலியா போங்க.